2 மாசம் ஆயிப்போச்சு, இன்னும் எவ்வளோ நாள் தான்ப்பா இதை வச்சு உருட்ட போறீங்க? இப்படி வந்து நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸ் எல்லாம் சொல்ற மாதிரி தான் சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர் Shamsi வந்து Suryakumar Yadav கேட்சை விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம இந்தியா வந்து இந்த தடவை T20 world கப்பை வின் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணம் சூரியகுமார் யாதவோட கேட்ச் தாங்க. அவர் மட்டும் அந்த கேட்சை பிடிக்கல, கண்டிப்பா அந்த மேட்ச்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாறி இருக்கும். அதனால வந்து அந்த ஒரு மேட்ச் முடிஞ்சோடனே ஒரு சில பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சூரியகுமார் யாதவ் பிடிச்சது கேட்சே கிடையாது, அவர் கேட்சை பிடிச்சிட்டே பவுண்டரி லைனை வந்து தொட்டுட்டாரு. இது மட்டும் இல்லாம கேட்ச் பிடிக்கிற கரெக்டா அந்த சமயத்துல வந்து பவுண்டரி லைனே கொஞ்சம் பின்னாடி நகர்த்தி வச்சுட்டாங்க, இதனாலதான் இந்தியா வந்து வின் பண்ணாங்க, சீட்டிங் பண்ணி வின் பண்ணாங்கன்னு சொல்லி எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வந்து வந்துச்சு. இப்பதான் அந்த விமர்சனம் எல்லாமே ஓஞ்சு போயிருக்குன்னு பார்த்தா இப்ப திரும்ப சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர் Shamsi வந்து ஒரு புது பிரச்சனையை வந்து கிளப்பியிருக்காருங்க. அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணி இந்த வீடியோல இருக்கிற மாதிரி வந்து டிசிஷன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அன்னைக்கு வந்து சூரியகுமார் யாதவ் பிடிச்ச கேட்சுக்கு நாட் அவுட் கொடுத்துருப்பாங்க, ஆனா இந்த மாதிரி டிசிஷனை அவங்க ஃபாலோ பண்ணலன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோல என்ன மாதிரி காட்சிகள் இருக்கு அப்படின்னா, இந்தியால ஒரு பகுதியில வந்து ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து cricket விளையாடுறாங்க, ஸ்ட்ரீட் கிரிக்கெட்லாம் விளையாடுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி வந்து விளையாடுறாங்க. அது மாதிரி விளையாடும் போது சூரியகுமார் யாதவ் எப்படி ஒரு சூப்பரான கேட்ச் பிடிச்சாரோ அதே மாதிரி பவுண்டரி லைன்ல நின்றுக்கிட்டு ஒருத்தர் வந்து கேட்ச் பிடிச்சிருப்பாரு. பவுண்டரி லைன்னா உண்மையான பவுண்டரி லைன்லாம் இல்லைங்க, ஏதோ தடுப்புக்கு ஒரு மாதிரி வந்து வச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து கேட்ச் வந்து பிடிச்சிருக்காரு. அவர் கேட்சை பிடிச்சிட்டு அப்படியே அந்த இடத்துல ஸ்டன் ஆகி நின்றுப்பாரு, அவுட்டுக்கு வந்து அப்பீல் கேட்டிருப்பாரு. அப்ப அந்த இடத்துல வந்து அந்த cricket விளையாண்டுட்டு இருந்த பிளேயர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கயரை எடுத்துட்டு வந்து பவுண்டரி லைன் எங்க இருக்கு அப்படின்றத அளந்து அளந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு. அந்த ஒரு வீடியோல வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அது வந்து 6 தான், அது வந்து அவுட் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பேட்ஸ்மேனுக்கு வந்து 6 வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இதுக்கு தான் Shamsi என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது மாதிரி ஒரு பொறுமையான டிசிஷன் எடுத்து கரெக்டாக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா T20 world கப்லையும் கண்டிப்பாக வந்து டேவிட் மில்லருக்கு நாட் அவுட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து அப்போ ஃபாலோ பண்ணல அப்படின்ற மாதிரி Shamsi வந்து இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு தான் cricket ரசிகர்கள் எல்லாருமே சவுத் ஆப்பிரிக்கா பிளேயரான சம்சியை வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க என்னைக்கு ஸ்ட்ரீட் கிரிக்கெட்டை போய் இன்டர்நேஷனல் cricket கூட, அதுவும் வேர்ல்டு கப் மாதிரி டோர்னமெண்ட் கூட வந்து கம்பேர் பண்ணீங்களோ அன்னைக்கே உங்களோட தரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்படிலாம் நீங்க வந்து பேசலாமா? கிளீனா வந்து அது கேட்ச் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சொல்லிட்டாங்க, அது வந்து பெஸ்ட் கேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் யாதவை அவ்வளோ தூரம் இப்ப வரைக்கும் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இப்படி இருக்கும் போதும் அதை நாட் அவுட் கூட கொடுத்துருக்கலாம், இன்னும் டிசிஷனை கரெக்டாக எடுத்துருக்கலாம்னு சொல்லி 2 மாதம் கழிச்சு இதை பற்றி புலம்புறீங்க அப்படின்னா உங்களெல்லாம் வந்து என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி சம்சியை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சவுத் ஆப்பிரிக்கா வந்து வழக்கம் போல எப்பயுமே சோக்கராக தான் வந்திருக்காங்க. இப்போ கூட வெஸ்ட் இண்டீஸ் கூட விளையாண்ட T20ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா வெஸ்ட் இண்டீஸ் கிட்ட வந்து ஒயிட் வாஷ் தான் வந்து சவுத் ஆப்பிரிக்கா இருக்காங்க. இப்படிலாம் வந்து இருக்கும்போது அவங்க கடைசி நேரத்தில் சோக்கர் ஆகி போட்டு நாங்கள் வந்து தோத்ததுக்கு காரணம் இந்த மாதிரி தப்பான டிசிஷன் தான் சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு வந்து தெரியலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Shamsi அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.